உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. திருக்கணித முறைப்படி sani peyarchi பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த sani peyarchi உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகத்தான எண்ணம் கொண்ட மகர ராசி நேயர்களே, 2025 sani peyarchi பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஏழரை சனி பகவான் நிவர்த்தியாக போகிறார். மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் லட்டு வாங்கி கொடுத்துருங்க. சந்தோஷ செய்தி வரும், மகிழ்ச்சியை இரட்டிப்பாக கிடைக்கும், கடன் நிவர்த்தி ஆகும், லாபம் கிடைச்சிரும், தொழிலில் வருமான உயர்வு வந்துடும், குடும்பத்தில் தேவையாகிற மங்கள காரியம்லாம் நடந்து முடிஞ்சிடும், நீண்ட கால ஆசையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவார் சனி பகவான். 7.5 வருஷம் உங்களை பிடிச்சு வைத்தது உங்களை பக்குவப்படுத்த தானே தவிர உங்களை கஷ்டப்படுத்தவோ உங்களை அவமானப்படுத்தவோ அதெல்லாம் இல்லை. இத்தனையும் நடந்துருச்சு, இதுக்கு மேலே சொல்லி என்ன பிரயோஜனம்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல விஷயங்களை தரப்போகிறாரு. கவனமாக இருந்துட்டிங்களா ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு அர்த்தம் சனி பகவான் பிடிக்க போகிறாரு. அது பிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா நல்ல விஷயத்தை கொடுப்பாரு. அதை தக்க வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த 2.5 வருஷம் நிறையா லாபகரமான விஷயங்கள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சமாக கிடைக்கும். மகாலட்சுமியை பிடிச்சிக்கோங்க, மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். பணம் நிறையா கைக்கு வரும், புகழ் வரும், எல்லாம் வரும். அதை தக்க வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு பணிவு வேணும், அதை உருவாக்கிக்கோங்க. எல்லாம் பகவானோடது, எல்லாம் நல்ல நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏதோ தலைக்கு ஏற்றாம பார்த்துக்கிட்டிங்களா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. ஏழரை சனி நிவர்த்தியானதை புரிஞ்சுக்குவீங்க. இவ்வளோ காலம் பட்ட கஷ்டத்துக்கு விடை கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுவீங்க. லாபகரமான விஷயம் நடக்கிறத உணர்வீங்க. வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கிறத உணர்வீங்க. மகிழ்ச்சி கொடுக்கும். அளவிலா முடியாத மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நேரமாக இது அமைகிறது, பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம், தாராளமாக செலவு பண்ணுங்கள். தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் வரும். வர லாபத்தில் 40% செலவு பண்ணிட்டு 60% சேமிக்க கற்றுக்கிட்டீங்களா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. வேலைக்கு சில நண்பர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் காத்திருக்குது, நல்லது நடக்கும். ஒரு பெரிய வேலை உங்களுக்காக காத்திருக்குது. ஃபாரின் வேலைக்காக ஆசைப்படுறீங்கன்னா நிச்சயமாக போயிட்டு வருவீங்க. நல்லதுகள் நடக்கும், கனவுகள் நிஜமாகும், உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும்.
அதே போல் தேவையில்லாத செலவுகள் குறையும், மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த டைமு கடன் பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் மாறும், வழக்குகள் வெற்றியாகும், கோர்ட்டு கேஸு போன விஷயத்துலேருந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. பட்ட கஷ்டத்துக்கு தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆசைகள் நிறைவேற்றிக்குவீங்க. இந்த 2.5 வருஷத்தில் ஒரு பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் தானாக தேடி வரும். பெரிய மனிதரோட நட்பு ஏற்படும். பெரிய ஆட்கள் கூட பழகுவீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நண்பர்கள்லாம் வந்து உங்க கூட இணைவாங்க. அவங்க கூட கவனமாக பழகிக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒரு பெரிய பெரிய பணம் எல்லாம் உங்ககிட்ட சேரும். அதாவது அதிர்ஷ்டம் வரும். பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கனவுகள் நிஜமாகும். ஆசைகள் ஈடேறும். ஒரு பெரிய தொழில் அதிபராக மாறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். தைரியமாக இறங்கி செய்யுங்க, நல்லதுகள் நடக்கும். நார்மலாக வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ப்ரமோஷன் ஆகலாம். கனவு துறையில் போய் ஜாயின் பண்ணலாம். ஓ, இந்த கம்பெனியில் போகணும்னு எனக்கு ஒரு கனவு இருந்துச்சுப்பா அப்படிங்கிற அந்த கனவு துறைகள்லாம் அப்ளை பண்ணிங்களா ஈஸியாக அந்த 2 வருஷத்தில் ஜாயின் பண்ணிவிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுத்துரும். வெற்றி இதெல்லாம் ஈஸியாகவே கிடைச்சிரும். ஒரு பெரிய விஷயங்கள் தான் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். உங்களை அறியாமல் அதிர்ஷ்டங்கள் வரும். லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், ரொம்பலாம் வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 மட்டும் வாங்குங்க. அது 5லேயே ஒரு பெரிய பரிசு கிடைக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அது உங்களுக்கு இருக்கிறது. கலை சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நாடகம், இலக்கியம் இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் சனி பகவான் மிகப்பெரிய வாய்ப்பை அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. ஒரு பெரிய விஷயங்கள் நடக்கும், ஒரு மாறுதல்கள் நடக்கும், பெரிய வெளிச்சம் கிடைக்கும், பிரபலமாவீங்க. உங்களுக்கு ஒரு லட்சம் பேர் தெரினா கோடி பேர் தெரிகிற அளவுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். இப்போ ஒரு 5 வாய்ப்பு வந்திருக்குன்னா 10 வாய்ப்பு 5 வாய்ப்புகள் வரும். நிலையான வருமானம் கிடைக்கும். வருமான உயர்வுகள் நிச்சயம் உண்டு. கனவுகள் நிஜமாகும். நீங்கள் உதவி இயக்குநராக இருந்தால் இயக்குநராக மாறதுக்கான வழிகள் பிறக்கும். தைரியமாக இறங்கி செய்யுங்க, ஒரு பெரிய கனவு நிஜமாகும். உங்கள் மேலே ஈஸியாக பெட் கட்டுவாங்க, நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களோட டைரக்டரே உங்கள் பணம் போட்டு உங்களை படம் பண்ண சொல்லுவாங்க. அந்தளவுக்கு உங்களோட தனித்திறனை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். தைரியமாக இறங்கி செய்யுங்க, நல்லது நடக்கும். கன்னிப்பெண் கன்னி பசங்களுக்கு சொந்தத்திலே நல்ல வர்ணம் அமையும், பிரம்மாண்டமான திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். மாணவ மாணவிற்கு ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவீங்க. லட்சிய கல்வி நிச்சயம் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் வெற்றி பெறுவீர்கள், செலெக்ஷன் ஆவீங்க, நல்ல வேலை கிடைக்கும். பெரிய சேலரியை எதிர்பார்த்துருக்கிறீங்க, அது நிச்சயம் கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு இவ்வளோ காலம் பட்ட கஷ்டத்துக்கு நல்லதுகள் நடக்கும். குடும்பத்தாரோட ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும்.
குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விசேஷங்கள் வருகிறது, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சகோதரன் சகோதரிகள் ஒற்றுமையாவீங்க. ஒரு பெரிய கனவுகள் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். நினைத்த விஷயங்களை வாங்குவீங்க. அடவு வச்ச நகையெல்லாம் மீட்டுருவீங்க. கடன் பிரச்சனைலாம் தீர்த்துருவீங்க. நிம்மதியாக இருப்பீங்க. வீட்டு சமையலறையே இப்போ தான் லட்சுமி கடாசமாக மாறும். நிறையா பொருள்கள் நிறையா இருக்கும். ஒரு 6 மாதம் முன்னாலாம் நிறைய பொருள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் டப்பாவெல்லாம் நிறச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அது போக ஸ்டாக் ரூமில் நிறையா ஸ்டாக் வச்சுட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. பெண்களுக்கு எப்போவுமே சமையல் அறையும் அந்த ஸ்டாக் ரூமும் ஃபில் ஆனால் தான் அவங்க ஃபில் ஆவாங்க. அதே போல் குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கிறீங்க. குழந்தைங்க மேலே அதீத அன்பு செலுத்துறீங்க. அவங்களோட கனவுகள் நிஜமாகும். நீங்கள் பேரம்பேத்தி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கட்டாயம் கிடச்சிரும். வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி அளவிட முடியாதது கொடுக்குறாரு. தக்க வச்சுக்கு பாருங்கள். செலவை கொஞ்சம் குறைச்சி பண்ணுங்கள். வீண் செலவை குறைச்சி சிக்கனத்தை கடைபிடிங்க. நல்லதுகள் நடக்கும். வீட்டுக்காரர் கூட இணைஞ்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து கிடைக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு குடியேறலாம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சொந்த வாகனம் உங்கள் பேரில் வாங்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதெல்லாம் நல்லது நடக்கும் இந்த 2.5 வருஷத்தில். வாழ்த்துக்கள். வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இருக்கிற வாகனத்தை மாற்றிடுவீங்க கண்டிப்பாக. சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் வருது. ஒரு சில பேர் பிஸ்னஸ் ஐடியா ஒரு பெருசாக வச்சுட்டு இருக்கிறீங்க. அதை இந்த 2.5 வருஷத்தில் செஞ்சு நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறக்கூடிய வாய்ப்பு வருகிறது. தைரியமாக இறங்கி செய்யுங்க. குடும்பத்தோட ஆலோசனை இருக்குது. சுயஜாதத்தை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த 2.5 வருஷம் செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கோவில் இருக்குது. நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. நிச்சயமாக ஒரு மாற்றமும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே வந்து இன்னொரு விஷயத்தை நீங்கள் சேர்த்தி பண்ணிக்கோங்க. திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு போய் தர்பானேஸ்வருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வந்துருங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். திருக்கணித முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க. நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம்.
சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம். ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். பணம் கட்டுறவங்களுக்கு அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி 16 லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் 8 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. 29ஆம் தேதி 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு 8 நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர் உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு 8 சீட்டு எடுக்கலாம். அந்த 8 சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த 4 ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அந்த கட்டுறதுனால.
சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு 8 ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த 4 ராசி ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தயவு கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அர்த்தலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.